Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் இருபத்தி இரண்டு. தன்னை இயல்பாக ஏறிட்டு கூட பார்க்க முடியாத ஏதோ ஒரு தயக்கம் அவள் விழிகளில் தெரிவதை கண்ட நொடியில் இருந்து தன் முன் செல்பவளின் முகத்தையே தான் ஆராய்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தான் கிருபா. தடித்து சிவந்திருந்த இமைகளும் தொடர்ந்து அழுததில் லேசாக வீங்கியிருந்த முகமுமாக இருப்பவளையே பார்த்திருந்தவன் அவன் இங்கு வந்த விஷயத்தை கூட மறந்து, தீக்ஷு, are you okay என்றிருந்தான் கவலை குரலில் கிருபா. அவனின் குரலில் இருந்த கவலையும் கனிவும் தீக்ஷாவை முற்றிலும் உடைத்து போட சட்டென அழுதுவிட்டாள் தீக்ஷா. அதை கண்டு மேலும் பதறியவன், ஏ என்னாச்சுடா, எதுவும் பிரச்சனையா என்று அவளை நெருங்கினான் கிருபா. ஆனால் அப்போதும் அவனை நிமிர்ந்தும் பார்க்காமல் தீக்ஷா அழுது கொண்டே இருக்க அவளை எப்படி சமாதானம் செய்வது என தெரியாமல் தடுமாறினான் கிருபா. முன்பு போல் என்றால் சட்டென அவளை நெருங்கி அணைத்து பிடித்து ஆறுதல் படுத்தியிருப்பான் கிருபா. ஆனால் இப்போது நிலைமை முன்பு போல இல்லையே. இருவருக்கும் இடையே பெரும் இடைவெளி உருவாகி இருந்தது. அதோடு இப்போது அவள் திருமணமானவளும் கூட. இதில் உண்டான தயக்கத்தோடே கிருபா செய்வதறியாது நின்றிருக்க, இத்தனை வருடங்களுக்கு பின் சந்திக்கும் கிருபாவின் முன் இப்படி அழவேண்டி உள்ளதே என்ற எண்ணமே தீக்ஷாவை மேலும் உடைத்து போட கட்டுப்படுத்த முடியாமல் சத்தமின்றி மௌனமாக அழுது கொண்டிருந்தாள் தீக்ஷா. இந்த அழுகைக்கான காரணம் என்னவென புரியாமல் அவளை எப்படி சமாதானம் செய்வது என தெரியாமல் கிருபா தவிப்பாக பார்த்திருக்க, தீக்ஷாவின் கைகளில் இருந்த குழந்தை லேசாக உறக்கம் கலைந்து சினுங்க துவங்கியது. அதில் சட்டென குழந்தையை அவளிடம் இருந்து வாங்கி தன் தோளில் போட்டு மெல்ல தட்டி கொடுத்தான் கிருபா.
இதில் அவனை தீக்ஷா திகைப்பாக பார்க்கவும், என்னாச்சு தீக்ஷு, ஏதாவது பிரச்சனையா? யாருக்கும் எதுவும் என்று சிறு பதட்டம் தொற்றிக்கொண்ட குரலில் சுற்றுப்புறத்தை ஆராய்ந்தவாறே கேட்டான் கிருபா. அதற்கு மறுப்பாக அவள் எதுவோ சொல்ல வரவும் உள்ளே இருந்து சூரியகலாவின் குரல் கேட்கவும் சரியாக இருந்தது. வேலை செய்பவர்களிடம் கத்திக் கொண்டிருந்தார் சூரியகலா. அப்போதே தூங்கி எழுந்து அவர் வந்திருப்பது புரிய அதை கண்டு பதட்டமானவள் சட்டென கிருபாவை அங்கிருந்து வேகமாக இழுத்து சென்று மறைவாக நின்றாள் தீக்ஷா. கிருபாவை இழுத்து சென்ற வேகத்தில் செடிகள் அடர்ந்து இருந்த இடத்திற்கு பக்கத்தில் அவனை சுவரில் சாய்த்து நிறுத்தி இருந்த தீக்ஷா அவளும் கிருபாவோடு சேர்ந்து தன்னை மறைத்து கொண்டு நிற்க அவளின் இந்த செயல்களை எல்லாம் புருவம் சுருங்க கேள்வியாக பார்த்திருந்தான் கிருபா. அவனுக்கு தீக்ஷாவின் செயல்களுக்கான காரணம் நிஜமாகவே புரியவில்லை. ஜெயதேவ் குடும்பத்தை சேர்ந்தவர்களை கண்டால் சூரியகலா கோபப்பட்டு கத்த துவங்கி விடுவார் என்று புரிந்தாலும் அதற்கு அவனை மட்டும் மறைந்திருக்க செய்தால் போதுமே, இவளும் ஏன் சேர்ந்து மறைந்து கொள்ள வேண்டும் என்ற கேள்வியே அவனுள் ஓடியது. நிஜமாகவே இப்போது இப்படி இவர்கள் இருவரையும் ஒன்றாக பார்த்தால் சூரியகலா எப்படி நடந்து கொள்வாரோ என்ற பயத்திலேயே இப்படி செய்திருந்தாள் தீக்ஷா. ஏனெனில் அவருக்கு எப்போதுமே ஜெயதேவ் குடும்பத்தை சேர்ந்தவர்களை கண்டால் ஆகாது. அதோடு இப்போது தமையா இங்கு இருப்பதே அவருக்கு பெரும் ஆத்திரத்தை கொடுத்தது. அதில் எப்படி வேண்டுமானாலும் கிருபாவிடம் அவர் நடந்து கொள்ளக்கூடும். அதே நேரம் சமீபமாக தீக்ஷாவின் மீதும் அவர் கோபத்தில் இருக்கிறார். என்ன நடந்திருந்தாலும் பிரணவை விட்டு அவள் வந்திருக்க கூடாது என்ற எண்ணம் அவருக்கு இப்போதும் உண்டு. இதில் இவர்கள் இருவரையும் சேர்ந்து அவர் பார்த்தால், அதுவும் வீட்டு வாயிலில் இருவரும் நின்று பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தால் என்ன செய்வார், எப்படி நடந்து கொள்வார் என யாராலும் யூகிக்க முடியாது. அதற்கு பயந்தே மீண்டும் அவரிடம் வசை கேட்க விரும்பாமலே இப்படி வந்து தீக்ஷா ஒளிந்து கொள்ள, இதை அறியாத கிருபா அருகில் இருந்த செடியின் சிறு இடைவெளி வழியே வாயிலை பார்த்தான். எங்கே போனான் இந்த நிமலன்? அந்த திமிர் பிடிச்சவளையும் காணோம். அவளை கூட்டிட்டு எங்கேயாவது போய் இருக்கானா? இப்போ எல்லாம் எதுவும் சொல்றதே இல்லை, எல்லாம் அவன் இஷ்டமா போச்சு என்று புலம்பியவர் இவளும் எங்க போனான்னு தெரியல, எங்க என் முன்ன வந்தா ஏதாவது சொல்லுவேனோன்னு அறைக்குள்ளேயே உக்காந்து இருக்கா போல என்று சத்தமாகவே சொல்லியவர் மீண்டும் உள்ளே சென்றார். இதை கண்டு யோசனையான கிருபா, உனக்கு ஏதாவது பிரச்சனையா தீக்ஷு? நான் ஏதாவது செய்யணுமா என்றான் கவலை குரலில் கிருபா. அவனுக்கு இன்றைய தீக்ஷாவின் செயல்களை எல்லாம் பார்க்கும்போது சிறு வயதில் சூரியகலாவுக்கு பயந்து, ப்ளீஸ் கிருபா ஏதாவது செய்யேன், என்னை எப்படியாவது பாட்டிக்கிட்ட சிக்காம காப்பாத்தேன் என்று வந்து நிற்கும் தீக்ஷாவின் நினைவுதான் வந்தது. அதே யோசனையில் அவள் முகத்தை பார்த்து, சொல்லு தீக்ஷு, என்ன பிரச்சனை உனக்கு, நான் என்ன செய்யணும் என்றிருந்தான் கிருபா.
அந்த வார்த்தைகள் லேசாக அவளை தடுமாற செய்தாலும் பழைய நினைவுகளை நினைக்கவே கூடாது என்பது போல் முகத்தை இறுக்கமாக வைத்துக்கொண்டு, வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் என்றிருந்தாள் தீக்ஷா. அதில் அவளை ஒரு மாதிரியாக பார்த்தான் கிருபா. அவனின் பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் முகத்தை திருப்பிக் கொண்டாள் தீக்ஷா. அப்போதும் அவன் அப்படியே பார்த்து கொண்டிருக்க ஒரு கட்டத்திற்கு மேல் அதை பொறுத்து கொள்ள முடியாமல், என்ன என்றாள் தீக்ஷா. ஆமா, நீயே பார்த்துப்பைல, நான் தான் மறந்துட்டேன். நீ இப்போ அந்த பழைய தீக்ஷு இல்லை, இப்போ நீ வளர்ந்துட்ட. அதோட எங்க கூட எல்லாம் நீங்க பேசவே மாட்டீங்களே, இப்போ நீங்க மிஸ்ஸஸ் தீக்ஷா வேற. நான் தான் மறந்துட்டேன், சாரி, நான் தான் அவசரப்பட்டு கேட்டுட்டேன் என்றிருந்தான் வெற்று குரலில் கிருபா. இது தீக்ஷாவை வருந்த செய்தது. அவனிடம் தன் வாழ்க்கையை பற்றி எதுவும் கூற விரும்பாமல் தான் சட்டென அப்படி பேசி இருந்தாள் தீக்ஷா. ஆனால் அதுவே கிருபாவை இந்த அளவிற்கு வருத்தம் கொள்ள செய்யும் என நினைக்காதவள் என்ன சொல்லி அவனை சமாதானம் செய்வது என தெரியாமல் தடுமாற அதற்குள் தன்னை நிலைப்படுத்தி கொண்டிருந்த கிருபா, சரி, நான் இங்க தமையாவை பார்க்க வந்தேன், அவ எங்க என்றிருந்தான் பேச்சை மாற்றும் விதமாக கிருபா. திடீரென விலகலோடு ஒலித்த கிருபாவின் குரலில் வருத்தமாகியவள் பின் இதுதான் அனைவருக்கும் சரி என்று எண்ணி, அவங்க ரெண்டு பேரும் இங்க இல்ல, வெளியே போயிருக்காங்க என்றாள் தீக்ஷா. ஓ, தமாவுக்கு எதுவும் பிரச்சனையா? அவ நல்லாதானே இருக்கா என்றான் கிருபா. அதில் அவனை கேள்வியாக தீக்ஷா பார்க்கவும், என்னவோ காலையில இருந்து அவன் ஞாபகமாவே இருக்கு, அவங்களுக்குள்ள பிரச்சனை எதுவும் இல்லையே என்றான் மீண்டும் கிருபா. என்னாச்சு இன்னைக்கு உனக்கு? வந்ததுல இருந்து யாருக்காவது பிரச்சனையானே கேட்டுட்டு இருக்க என்றாள் சட்டென உண்டான எரிச்சலோடு தீக்ஷா. என்னவோ காலையில இருந்து மனசே சரியில்லை, அதான் தமாவை நேர்ல பார்த்து பேச வந்தேன். அவ உங்க அண்ணா கூட தான் இருக்கான்னா ஓகே என்று விட்டு அங்கிருந்து நகர முயன்றான் கிருபா. ஆனால் அப்போதே இருவரும் இப்போது வரை நெருங்கி நின்றபடியே பேசிக் கொண்டிருப்பது புரிய அங்கிருந்து நகர வழியில்லாமல் அவளை தயக்கமாக பார்த்தான் கிருபா. முதலில் அவன் பார்வையை புரியாமல் பார்த்த தீக்ஷா பிறகே அது புரிந்து சட்டென ஒதுங்கி வழிவிட கிருபாவும் வேகமாக அங்கிருந்து நகர்ந்தான். மனம் சோர்ந்து போக வாயிலை நோக்கி செல்பவனையே தீக்ஷா பார்த்து கொண்டிருக்க அவனோ திரும்பியும் பார்க்காமல் சென்று கொண்டிருந்தான். திடீரென கிருபா என தீக்ஷா அழைக்கவும் கேள்வியாக அவளை திரும்பி பார்த்தான் கிருபா. அவசரமாக அவனை நோக்கி தீக்ஷா வரவும் இப்போது என்ன என்பது போல் அவளை புரியாமல் பார்த்திருந்தான் கிருபா. அவனை நெருங்கி வந்தவள் தன் சுட்டு விரலை நீட்டி காண்பிக்கவும் அவள் குறிப்பிட்ட திசையில் திரும்பி பார்த்தவனுக்கு அப்போதே தன் தோளில் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தை நினைவுக்கு வந்தது. அதில் விழிகளை சுருக்கி லேசாக நெற்றியில் தட்டி கொண்டவன் குழந்தையின் உறக்கம் கலையாமல் எடுத்து அவளிடம் நீட்டினான். சிறு வயதில் இருந்து ஏதாவது தவறு செய்துவிட்டால் இப்படி செய்வது அவனின் மேனரிசம். அது இப்போது வரையும் மாறாமல் இருப்பதைக் கண்டு உண்டான சிறு புன்னகையோடு குழந்தையை வாங்கி கொண்டாள் தீக்ஷா. அவளின் புன்னகையை கண்டவாறே அங்கிருந்து நகர முயன்றவன் பின் நின்று அவளிடம் எதுவோ சொல்ல முயன்று பிறகு வேண்டாம் என்பது போல முடிவெடுத்து வேகமாக வெளியேறி இருந்தான் கிருபா.
அங்கு அடி வாங்கி சரிந்து இருந்தவனைக் கண்டு, பையா இவனும் அடிபட்டு இருக்கான் என்று அந்த மலை மாடை பார்த்து ஒருவன் கூறுவதும், எல்லாம் அவன் வேலையாதான் இருக்கும் என மற்றொருவன் கத்துவதும் தெளிவாக இருவருக்கும் கேட்டது. அதில் அவர்கள் நெருங்கி வருவது புரிய பயத்தோடு மேலும் நிமலனின் மார்பில் ஒற்றி கொண்டாள் தமையா. அவளை தன்னோடு சேர்த்து பிடித்து கொண்டபடியே எதற்கும் தயாராக நிமலன் நின்றிருக்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னதான் போன்ல சார்ஜ் கூட பேசினேன், அப்புறம்தான் இதெல்லாம் இங்க நடந்து இருக்கு. அவன் இங்க இருந்து அதுக்குள்ள வெளியே போயிருக்க முடியாது, இங்கதான் இருப்பான். சாலா, ரெண்டு பேரும் இங்க இருந்து உயிரோட போகக்கூடாது, கண்டுபிடிங்க என்று அவன் கோபத்தில் கத்துவதும், டி கே பையா என்று ஒரே நேரத்தில் மூவர் சொல்வதும் தெளிவாக கேட்டது. அடுத்து அவர்கள் இங்கே வந்தால் அவர்களை தாக்க தயாராக இருக்க வேண்டும் என்று எண்ணிய நிமலன் அங்கிருந்த பெரிய இயந்திரத்திற்கு பின் கொண்டு சென்று தமையாவை பாதுகாப்பாக அமர வைத்தவன் அவள் அங்கிருப்பது வெளியே தெரியாத அளவிற்கு மற்றவர் பார்வையில் எளிதில் படாதபடி மறைவாக மற்ற பொருட்களையும் எடுத்து வைத்துவிட்டு வெளியே வரவும் அவர்கள் அங்கு வரவும் சரியாக இருந்தது. அதில் தலைவன் போல் முன்னால் வந்தவனைக் கண்டு திகைத்தான் நிமலன். இவனை கொஞ்சமும் நிமலன் இங்கு எதிர்பார்க்கவில்லை. அதில் உண்டான அதிர்வோடு நின்றிருந்தவன், ச்ச, எப்படி இதை யோசிக்காம போனேன், இவனை தானே முதல்ல நான் யோசிச்சு இருக்கணும் என்று எண்ணினான். வாடா, உன்னைத்தான் தேடிட்டு இருந்தேன் என்று வெறுப்பாக நிமலனை பார்த்து கூறியவாறே வந்து நின்றான் டேனியல். அன்று திருமண கோலத்தில் தமையாவை கடத்தி செல்ல முயன்றவன் மீண்டும் இவனை வைத்தே தமையாவை கடத்த செய்திருப்பானோ துரு என நிமலன் யோசித்துக் கொண்டிருந்தான். அதற்குள் நிமலனை இங்கு கண்டதும் டேனியலின் உடன் இருந்தவர்கள் அவனை தாக்க வேகமாக முன்வர நொடியில் சூழ்நிலை புரிந்து அவர்களை வேகமாக அடித்து சாய்க்க துவங்கினான் நிமலன். அவனின் வேகத்தின் முன் ஆரம்பத்தில் லேசாக தாக்கு பிடிக்க முயன்றவர்களும் சில நிமிடங்களில் அடி வாங்கி சுருண்டுவிட அடுத்து டேனியல் நிமலனின் மேல் பாய்ந்தான். உன்னை கொல்லாம விடமாட்டேண்டா என்று பாய்ந்தவனை அதே அளவு வெறியோடு எதிர்த்தவன், யாரு யார கொல்றாங்கன்னு பாக்கலாம்டா, அன்னைக்கே உன் எடுபிடி சொன்னான், மறுபடியும் நீ மதிய தூக்காம விடமாட்டேன்னு, தைரியம் இருந்தா தொட்டு பார்க்க சொல்லுன்னு அப்பவே நான் சொன்னேன், ஆனா அதையும் மீறி தொட்டு இருக்கல்ல நீ என்று ஆத்திரத்தோடு அவனை வெளுத்து வாங்க துவங்கினான் நிமலன். அதில் பலமாக அடிபட்டு ஆங்காங்கே ரத்தம் கசிந்து கொண்டிருக்க அதையும் மீறி பலமாக சிரித்தவாறே, இது அவளுக்கான ஸ்கெட்சுன்னு நினைச்சியா பச்சா, இது உனக்கான ஸ்கெட்சுடா என்றான் டேனியல். அதில் புரியாமல் நிமலன் விழிகளை சுருக்கவும், இத்தனை வருஷத்துல எடுத்த வேலையை முடிக்காம நான் விட்டதில்ல, அதுக்குன்னே என்னை தேடி வர்றவங்க அதிகம், அப்படி வரவங்க கிட்ட நான் வச்சதுதான் சட்டம், நான் சொல்றதுதான் ரேட்டு, அப்படியெல்லாம் இருந்த என்ன ஒரே ஒரு செய்கையில மண்ணை கவ வச்ச, பல வருஷமா நான் எடுத்து இருந்த பெயரையே ஒன்றும் இல்லாம செஞ்சுட்டேல, உன்னை சும்மா விடக்கூடாதுன்னு அன்னைக்கே முடிவு செஞ்சேன். அதுக்காக தான் இத்தனை நாள் திட்டம் போட்டு பொறுமையா காத்திருந்து அவளை தூக்குனேன். ஒரு நாலு நாள் அவளை காணாம உன்னை துடியா துடிக்க வச்சு ரசிக்கணும்னு நினைச்சேன். அப்புறம் நான் எங்க கூப்பிட்டாலும் அவளுக்கு ஒண்ணுன்னா நீ வருவ இல்ல, உன்னை என் இடத்துக்கு வர வச்சு கொஞ்சம் கொஞ்சமா என் வெறிய தீத்துக்க அடிச்சே கொல்ல நினைச்சேன். ஆனா இப்படி சில மணி நேரத்துல அவளை தேடி வந்து நிப்பன்னு நான் நினைக்கல. அதனால என்ன, எல்லாம் நான் திட்டம் போட்டதுக்கு முன்னேயே நடக்குது, அவ்வளவுதானே. அதுக்காக போட்ட திட்டத்தை மாத்திக்க முடியாதே என்று பேசிக்கொண்டிருந்தவன் நிமலனின் கவனம் முழுக்க இவன் பேச்சிலேயே இருக்கும் நேரமாக பார்த்து அவனின் தலையில் பலமாக அருகில் இருந்த இரும்பாலான பொருளை எடுத்து அடித்திருந்தான் டேனியல். அதில் தலையை பிடித்து கொண்டு நிமலன் சரிய அவனுக்கு உலகமே இருண்டது போல் ஆனது. கண்கள் மங்கலாக தெரிய தலையை உதறிக்கொண்டு எழுந்து கொள்ள முயன்றவனால் அது முடியவில்லை. ஷாலா, தேவைக்கு அடிக்கிற உனக்கே இவ்வளவு இருந்தா பொழப்புக்கு அடிக்கிற எனக்கு எவ்வளவு இருக்கும்? அவளை தூக்கினதுக்கு தானேடா என் பொழப்ப கெடுத்து, இத்தனை வருஷமா நான் வாங்கி வச்சிருந்த பேரை கெடுத்து, கண்டவனும் என்னை காரி துப்புற அளவுக்கு அன்னைக்கு என்ன அசிங்கப்பட வச்ச. என்னென்ன பேச்சு அன்னைக்கு அவன் பேசினா தெரியுமாடா? இதோ இப்போ அவளை தூக்கி இருக்கேன் உன் கண்ணு முன்னேயே அவளை என்றவன் தமையா எங்கே என்பது போல் அவசரமாக தேட என்ன நடக்கிறது என புரிய தன் சக்தியை எல்லாம் ஒன்று திரட்டி எழுந்து கொள்ள முயன்றான் நிமலன். ஆனால் அவனால் அது கொஞ்சமும் முடியவில்லை. நிமலன் அடிபட்டு சாய்வதை மனம் பதற பார்த்திருந்தாள் தமையா. அவளுக்கு அப்போதே ஓடி சென்று அவனை தாங்கி பிடிக்க வேண்டும் என மனம் பரபரத்தாலும் சற்று முன் நிமலன் கண்டிப்பாக கூறி சென்ற வார்த்தைகள் அவளை அங்கேயே கட்டி போட்டு இருந்தது. அவளை மறைவாக அமர வைத்தபோதே என்ன நடந்தாலும் இங்கு இருந்து நீ எழுந்தும் வரக்கூடாது, சத்தமும் போடக்கூடாது, புரியுதா என்று கண்டிப்பான குரலில் கூறியிருந்தான் நிமலன். அதற்காகவே அமைதியாக இருந்தாலும் இப்படி நிமலன் ரத்தம் கசிய சரிந்திருப்பதை கண்டவளுக்கு மனம் துடித்தது. அவன் வார்த்தைகளை எல்லாம் புறம் தள்ளி எழுந்து செல்ல அவள் முயலவும் டேவிட் நிமலனிடம் வெறியோடு பேசவும் சரியாக இருந்தது. அதை கேட்டு தமையா மிரண்டு அமர்ந்திருக்க இவளை தேடி அந்த பக்கமாக நகர்ந்தான் டேனியல். தமையா அமர்ந்திருந்த திசைக்கு எதிர்பக்கமாக அவன் நகரவும் கிடைத்த சிறு இடைவெளியில் தமையா இருந்த பக்கமாக திரும்பி பார்த்த நிமலன் விழிகளாலேயே வெளியே வராதே என எச்சரித்து இருந்தான். அதில் அவனை தவிப்போடு தமையா பார்க்கவும் அதற்குள் கண்கள் இருட்டி கொண்டு வர விழிமூடி சாய்ந்தான் நிமலன். இதை கண்டு பதறியவள் கண்ணீரோடு எழுந்து செல்ல முடியாமல் அமர்ந்திருக்க அதற்குள் அவள் இருந்த பக்கமாக நெருங்கி இருந்தான் டேனியல். இதை கண்டு டேனியலை கொஞ்சம் திசை திருப்ப எண்ணி தன் சக்தியை எல்லாம் ஒன்று திரட்டி எழுந்து கொள்ள முயன்றான் நிமலன். ஆனால் அவனால் அது கொஞ்சமும் முடியவில்லை. அதில் நிமலன் சோர்வாக சரிய அதே நேரம் அடிபட்டு விழுந்திருந்த டேனியலின் ஆட்களில் ஒருவன் வலியோடு எழுந்து நின்றான். அவனை கண்டதும் உண்டான கோபத்தோடு, அடி வாங்கி படுக்கவா உங்களையெல்லாம் கூட்டிட்டு வந்தேன், அவனை தூக்கி அந்த ரூம்ல போட்டு பூட்டு என்று எரிச்சலோடு கத்தினான் டேனியல். சாரி பையா என்று பணிவாக கூறியவாறே நிமலனை தூக்க அவன் முயலவும் தமையா மறைந்திருந்த இடத்தை டேனியல் பார்க்கவும் சரியாக இருந்தது. இங்கதான் இருக்கியா நீ என்றவன் சத்தம் போட்டு சிரிக்க, அவனை இங்கேயே விடுடா, அவன் கண்ணு முன்னையே முதல்ல இவளை போடணும், அடுத்து அவனை போடணும், ஆனா அவனை அப்படியே வச்சு துண்டு துண்டா செதில் செதிலா செதுக்கணும் என்றான் பல்லை கடித்தபடியே வெறியோடு டேனியல். அதில் நிமலனை அப்படியே விட்டு தமையாவின் அருகே சென்றான் அவன். அதற்குள் தன்னை பார்த்து விட்டதை உணர்ந்து தமையா வேகமாக அங்கிருந்து எழுந்து ஓட முயலவும் அவளின் காலை இடறிவிட்டிருந்தான் டேனியல். இதில் அருகில் இருந்த பொருட்களையெல்லாம் தள்ளிவிட்டு பெரும் சத்தத்தோடு கீழே விழுந்தாள் தமையா. அன்னைக்கே உன்னை தூக்கி இருந்தா எனக்கு கிடைக்க வேண்டிய பணமே வேற, ஆனா இப்போ எனக்கு பணத்தை விட என் பேரு தான் முக்கியம். உன்னை முடிக்காம மிச்சம் வச்சா என் வாழ்க்கை முழுக்க அதுவே என்ன துரத்தும், செத்து ஒழி என்று ஓங்கி தமையாவின் வயிற்றில் மிதிக்க முயன்றான் டேனியல். ஆனால் அவனின் செயல் புரிந்தது போல் தமையா இறுதி நொடியில் விலகி இருக்க அவன் கால் தரையில் மோதியது. இதில் மேலும் வெறியானவன், ஓ மிஸ் ஆகுறியோ, ஒரு முறை தான் மிஸ் ஆக முடியும், அந்த சான்ஸ் அன்னைக்கே முடிஞ்சு போச்சு இனி என்று குரூரமாக சிரித்தவன் அவள் எதிர்பார்க்காத தருணத்தில் ஓங்கி அவளின் கன்னத்தில் அறைந்திருந்தான் டேனியல். இதை எதிர்பார்க்காதவள் பொறி கலங்கி கன்னத்தை பிடித்து கொண்டு சரிய அவளின் முடியை பிடித்து தரதரவென இழுத்து சென்றான் டேனியல். அதில் வலி தாங்காமல் அவள் அலறவும், கத்து, இன்னும் நல்லா கத்து, கதறு, இந்த சத்தம் கேட்கவே இன்பமா இருக்கு, உன்னால நான் அனுபவிச்ச வலிக்கு இது ரொம்ப இன்பமா இருக்கு என்றான் வெறி பிடித்தது போலான குரலில் டேனியல். அதற்குள் அடி வாங்கி இருந்த மற்றவனும் எழுந்து வந்துவிட, வழக்கமா பொண்ணுங்க விஷயத்துல நான் அசைன்மெண்ட் எடுத்தா வச்சு செய்யணும்னு எல்லாம் நினைக்கவே மாட்டேன், சட்டுன்னு போட்டு தள்ளிட்டு சட்டுன்னு அங்க இருந்து கிளம்பிடுவேன். ஆனா உன்னை மட்டும் அப்படி சட்டுன்னு முடிக்க கூடாதுன்னு மனசு சொல்லுது. நீ கத்தணும் கதறணும், அதை நான் இல்ல இல்ல அவன் பார்க்கணும் கேட்கணும், உன்னை காப்பாத்த முடியாம துடிக்கணும், அவன் கண்ணு முன்னையே உன்னை நான் முடிக்கணும் என்று தமையாவின் கன்னத்தை பற்றி அழுத்தியவாறே கூறியவன், இன்னுமாடா அவன் மயக்கம் தெளியல, தண்ணி தெளிச்சு எழுப்புங்கடா என்று கத்தினான் டேனியல். டி கே பையா என்றவன் தண்ணீரை எடுத்து வர வேகமாக செல்ல அவனை பார்த்து கேலியாக சிரித்தாள் தமையா. அந்த சிரிப்பை கண்டவன், என்னடி சிரிப்பு என்று எகிரவும், அவரை எழுப்பி உனக்கு நீயே ஆப்ப தேடிக்கிறியேன்னு நினைச்சேன் சிரிச்சேன் என்றாள் நக்கலாக தமையா. ஓ, அவ்வளவு பெரிய சூரனா உன் ஆளு, எங்க அதையும் தான் பார்க்கலாம் என்றவன் அவள் அப்போதும் கேலியாக தன்னை பார்த்து சிரிப்பதைக் கண்டு உண்டான ஆத்திரத்தில் பலார் என அவளை அறைந்திருந்தான் டேனியல்.
அதில் அவளின் உதடு கிழிந்து ரத்தம் கசிய அப்போதும் அவள் வலியில் முகம் சுருக்காமல் சிறு கேலி புன்னகையோடு அவனை பார்க்க அது மேலும் டேனியலை வெறியேற்றியதில் அவள் எதிர்பார்க்காத நேரத்தில் ஓங்கி அவளை மிதித்திருந்தான் டேவிட். இதில் அமர்ந்த நிலையில் இருந்தவள் அப்படியே பின்னால் இருந்த சுவரில் பெரும் சத்தத்தோடு மோதி ஆ என வலியில் கத்தியவாறே சரிய, இப்போ எங்கேடி போச்சு அந்த நக்கல் சிரிப்பு என்றான் கேலியாக அவளை பார்த்து டேனியல். ஆனால் அதே நேரம் அவளின் இந்த குரல் நிமலனை கண் விழிக்க செய்திருக்க சிரமப்பட்டு விழிகளை திறந்தவனுக்கு நேர் எதிரில் தமையா அமர்ந்திருக்க அவள் முன் ஆங்காரமாக நின்று கத்திக் கொண்டிருந்தான் டேவிட். இந்த காட்சி மங்கலாக நிமலனுக்கு தெரிய தலையை உலுக்கிவிட்டு கொண்டு மீண்டும் அங்கு பார்த்தவனுக்கு நடப்பது அனைத்தும் புரிந்தது. அதுவே அவனுக்கு ஆத்திரத்தை கொடுக்க மீண்டும் தன் பலத்தை எல்லாம் ஒன்று திரட்டி எழுந்து கொள்ள முயன்றான் நிமலன். தொடர் இரண்டு முயற்சிகளுக்கு பின் நிமலன் எழுந்து நிற்க டேனியல் அதை கவனிக்கவில்லை. ஆனால் தமையா அதை பார்த்து விட்டிருந்தாள். ஆனால் முகத்தில் எதையும் வெளிக்காண்பித்துக் கொள்ளாமல் அவள் அமர்ந்திருக்க அதற்குள் டேனியலின் அருகில் நின்றிருந்தவனின் தலையில் அருகில் இருந்த இரும்பை எடுத்து பலமாக அடித்திருந்தான் நிமலன். இதில் அவன் பெரும் அலறலோடு கீழே விழ இப்போதே திரும்பி இந்த பக்கம் பார்த்தான் டேனியல். அட பரவாயில்லையே, எழுந்துட்டியா? உன்னை எழுப்ப தண்ணி எடுக்க போனவனை இன்னும் காணோமேன்னு நினைச்சேன். சரி, நீ எழுந்ததும் நல்லதா போச்சு. வா, இவ சாகிறத கண்ணார பாரு என்று விட்டு தமையாவின் முடியை பிடித்து சுவரின் மேல் மோத அவன் முயல யோசிக்காமல் தன் கையில் இருந்த இரும்பை அவன் கழுத்தை குறிப்பார்த்து அடித்திருந்தான் நிமலன். அதில் டேனியலின் கழுத்து பலமாக தாக்கப்பட கழுத்தை பிடித்து கொண்டு அவன் கீழே சரிய கெட்டப் மதி என்றிருந்தான் கட்டளை குரலில் அவசரமாக நிமலன். அவனின் அவசரம் புரிந்து அவளும் நொடியில் அங்கிருந்து நகர்ந்து இருந்தாள் தமையா. அதற்காகவே காத்திருந்தது போல் டேனியல் உணர்ந்து விலகும் முன் வேகமாக அருகில் இருந்த மற்றொரு இரும்பை எடுத்து சராமரியாக அவனை தாக்கி இருந்தான் நிமலன். ஒரு கட்டத்திற்கு மேல் டேனியல் நிலை குழைந்து சரியவும் தண்ணீர் எடுக்க சென்ற அவனின் ஆள் அங்கே வரவும் சரியாக இருந்தது. சிறிது நேரத்தில் காட்சியே மாறிப்போய் இருப்பதைக் கண்டு அவன் திகைத்து நிற்கவும் சாவகாசமாக அவன் அருகில் சென்ற நிமலன் அவன் கையில் வைத்திருந்த தண்ணீரை வாங்கி முகத்தில் ஊற்றிக்கொள்ள மிரண்டு போய் டேனியல் இருந்த நிலையை பார்த்திருந்தான் அவன். அதற்குள் குளுமையான நீர் கொஞ்சம் நிமலனை இயல்புக்கு திருப்பி இருக்க தலையை சிலுப்பிக் கொண்டே தன் அருகில் நின்றவன் பக்கம் திரும்பிய நிமலன் அவன் சட்டையை பிடிக்கவும் அங்கு பார்த்தி ஆட்களோடு வரவும் சரியாக இருந்தது. நிமலன் இருந்த நிலையைக் கண்டு சார் என்று பதறி பார்த்தி அங்கு ஓடி வரவும் ஒன்றும் இல்லை என்பது போல் தன் ஒற்றை கையை அசைத்தான் நிமலன். அதற்குள் பதட்டத்தோடு அவனை நெருங்கி இருந்த தமையா அவனை இறுக அணைத்து கொள்ள அவளை ஆறுதலாக தன்னோடு சேர்த்து அணைத்து பிடித்தான் நிமலன். அதே நேரம் பார்த்தி அழைத்து வந்திருந்த காவலர்கள் அங்கிருந்தவர்களை எல்லாம் கைது செய்து இழுத்து செல்ல முயல நீங்க கிளம்புங்க சார், நான் இங்க இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் என்றான் பார்த்தி. சரி என்பது போன்ற தலையசைப்போடு தமையாவை தோளோடு சேர்த்து பிடித்தவாறே இரண்டு அடி எடுத்து வைத்தவன் திரும்பி பார்த்தியை பார்த்து, அவன் எனக்கு முழுசா வேணும், நம்ம இடத்துக்கு கொண்டு போ என்றான் டேனியலை காண்பித்து நிமலன். எஸ் சார் என்று பார்த்தி கூறவும் டேனியலை காவலர்கள் நெருங்கவும் சரியாக இருக்க அவர்களிடம் சென்று எதுவோ பேசினான் பார்த்தி. அவர்களும் சரி என்பதாக தலையை அசைத்து டேனியலை எழுப்பி நிற்க வைக்க ஏடாகூடமாக இரும்புகள் தாக்கி இருந்ததில் சரியாக நிற்க முடியாமல் தள்ளாடினான் டேனியல். அதே நேரம் வேகமாக நடக்க முடியாமல் வலக்கையால் தமையாவின் தோளை பிடித்தபடியே இடக்கையால் அடிபட்டிருந்த தன் தலையை லேசாக தாங்கியவாறு நிமலன் வாயிலை நோக்கி சென்று கொண்டிருந்தான். அவனின் நிலை புரிந்தது போல் வேகமாக முன்னால் சென்று நிமலனின் காரை எடுத்து வந்து வாயிலுக்கு எதிரில் நிறுத்தினான் பார்த்தி. அதற்குள் நிமலனும் வெளியே வந்திருக்க கார் கதவை திறக்க முயன்ற நிமலன் திரும்பி பார்த்தியை பார்த்து எதுவோ சொல்ல வர, அவனை மட்டும் நான் கூட்டிட்டு போறேன் சார் என்றிருந்தான் நிமலன் சொல்ல வருவதை உணர்ந்து கொண்ட பார்த்தி. அதற்கு சரி என்பதாய் தலையசைத்த நிமலன் தமையாவை காரின் உள்ளே அமர வைக்க முயல அதே நேரம் காவலர்கள் உதவியோடு அங்கு வந்திருந்த டேனியல் சட்டென யாரும் எதிர்பாராத நேரத்தில் தன்னை பிடித்து கொண்டிருந்த காவலர்களை தள்ளிவிட்டு வேகமாக நிமலனை நெருங்கி தன் பேண்டிற்குள் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து, உன்னை உயிரோட விட மாட்டேண்டா என்று கத்தியபடியே அதை ஓங்கி குத்த முயலவும் இதை கவனித்து விட்டிருந்த தமையா நொடியில் நிமலனை தள்ளிவிட்டு அவனுக்கு குறுக்காக வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. அதில் அவளின் வயிற்றில் பலமாக கத்தி இறங்கி இருக்க மதி என்ற அலறலோடு அவளை தாங்கி இருந்தான் நிமலன். அதற்குள் மற்ற காவலர்களும் வேகமாக அங்கு வந்து டேனியலை சுற்றி வளைத்து பிடித்திருக்க நொடியில் நடந்து முடிந்திருந்த நிகழ்வில் திகைத்து நின்று விட்டான் பார்த்தி. தன் கைகளில் இரத்த வெள்ளத்தில் சரிந்து இருந்தவளைக் கண்டு நிமலன் பதறி துடிக்க அவனை சோர்வாக பார்த்தவாறே இரத்தம் தோய்ந்த தன் விரல்களைக் கொண்டு நிமலனின் கன்னத்தை தீண்டியவாறே மெல்ல விழி மூடி தலை சரிந்தாள் தமையா.